வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம இங்கே என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க பாருங்கள், அதை பற்றி தான் பேச போகிறோம். அங்கன்வாடி வேலைக்கு சமையலர் வேலை, உதவியாளர் வேலை, அப்புறம் பார்த்திங்கன்னா பணியாளர், பொறுப்பாளர்னு சொல்லுவாங்க, அந்த வேலைக்கு டீச்சர் வேலை, இந்த மாதிரி வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஆறு ஏழு தடவைக்கு மேலே நான் வந்து அந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு இங்கே குழந்தைகள் நல மையத்தில் போய் அப்ளிகேஷன் வாங்கி அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஃபில் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு தேதிக்கு இன்டர்வியூ கார்டு வரும். அதை கொண்டு போய் நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் தான் இன்டர்வியூ பண்ணுவாங்க. அங்கே ஓடணும். இப்படியே ஒரு ஆறு ஏழு தடவை போயிருப்பேன். பார்த்தீங்கன்னா நான் மட்டும் இல்லை, கை குழந்தையோட, நிற மாதத்தோட, இன்னும் கொஞ்சம் பிள்ளைங்கள தூக்கிக்கிட்டு, பிள்ளைங்கள ஸ்கூலில் விட்டுட்டு அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு நிறைய பேர் வருவாங்க. இதுக்கு படித்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா சமையலர் வேலைக்கு வந்து ஒரு அஞ்சு படிச்சிருந்தால் போதும், எட்டு படிச்சிருந்தால் போதும் அப்படிம்பாங்க. அது மாதிரி அதிலேயே டீச்சர் வேலைக்கு வந்து ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க. ப்ளஸ் டூ முடித்தாலே போதும், டென்த்து ப்ளஸ் டூ முடித்தாலே போதும். ஆனால் அதுக்கு வந்து நிறைய டிகிரி முடித்தவங்க நிறைய பேர் வந்து அதை அட்டன் பண்ணுவாங்க. இதில் என்ன முக்கிய ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க முன்னக்கூட்டியே ஆள் செலக்ட் பண்ணிடுவாங்க. கட்சிக்காரவங்க சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு பணத்தை வாங்கிட்டு செலக்ட் பண்ணிடுவாங்க. இது பூரா ஒரு கண் துடைப்பு நாடகம் போல் நடக்கும் இன்டர்வியூ. இதுக்கு எதுக்கு வர சொல்லணும்? ஒரு டைம் என்ன பண்ணாங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கணவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்ட்டாங்க. பிறகு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர் அவங்களோட ஒய்ஃபு, அவங்க இறந்தவங்க இல்லை அவங்களால வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்தவங்க அப்படின்னு அவங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்ட்டாங்க. பிறகு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசு, முப்பத்தொம்போது வயசு அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக கொடுத்தாங்க. இதுக்கு இல்லை விதவைங்கள், க ஊனமுற்றோர், பிறகு கணவரால் கைவிடப்பட்டவங்க, பிறகு இந்த கட்சிக்காரவங்களுக்கு தெரிஞ்சவங்க, பணம் கொடுக்குறவங்க, அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் கூப்பிட்டு இவங்க இன்டர்வியூ பண்ணி கரெக்டாக அவங்கள மட்டும் வர சொல்லி வேலையை கொடுத்துர்லாம் அவங்களுக்கு. சரிங்களா? இதுக்கு இத்தனை பேரை வர சொல்லி, இத்தனை பேரை வெயிட் பண்ண சொல்லி ஒரு மூணு நாள் வேலை கெடுத்துருவாங்க. இங்கே ஓடி அங்கே ஓடி பாவம் பச்சை பிள்ளைங்கள்லாம் தூக்கிட்டு வந்து வெயிலில் நிலையா நின்றுட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க அவ்வளோ நேரம், அப்புறம் அதை கொடுக்க அவ்வளோ நேரம்.
இதெல்லாம் எதுக்கு? இந்த கண் துடைப்பு நாடகமெல்லாம் எதுக்கு நடத்துகிறாங்கன்னு தெரியலை. அதில் பாவம் படித்த நிறைய படித்த பிள்ளைங்கள்லாம் வந்து லைனில் நிற்கிதுங்க. அதில் ஒரு டீச்சர் வேலை கிடச்சிராதா அப்படின்ட்டு. ஆனால் பூரா இங்கே ஏமாற்று வேலை தான் நடக்குது. இதெல்லாம் எதுக்கு செய்யணும்? செவனேன்னு உங்களுக்கு தே யார் யார் தெரிஞ்சவங்களோ இல்லை யார் நிறைய பணம் கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும் வர சொல்லி இன்டர்வியூ நடத்தி அவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துட வேண்டியது தானே. இதெல்லாம் எதுக்கு கண் துடைப்பு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலை. அதில் நான் ஒரு ஆறு ஏழு வாட்டி போய் ஏமாந்துட்டு வந்திருக்கேன். பணம் இருக்கிறவங்க போகலாம், போய் செலக்ட் பண்ணிடுவாங்க. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ அங்கன்வாடி வேலைக்கு ஆள் எடுக்கிற வேலை. ஆனால் நம்மளை மாதிரி ஆளுங்க ச்சே அதில் ஒரு வேலை கிடச்சிராதா அப்படின்னு ஓடுறோம். ஆனால் அது கிடச்ச மாதிரி தெரியலை. ஓகேங்களா? இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. சரிங்களா? Okay, bye.